வரக்கூடிய மனைவி வேலைக்கு போவாங்களா போக மாட்டாங்களா அப்படிங்கிறத ஜாதகத்தில் எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஏழாம் பாவத்தின் உபநட்சத்திரம், அது எந்த கிரகமாக வேணாலும் இருக்கட்டும், தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக இரண்டு ஆறு பத்து, நான்கு ஆறு பத்து, இல்லை ஆறு பத்து அப்படிங்கிற ராசியை தொடர்பு கொண்டா கண்டிப்பாக வரக்கூடிய மனைவி வேலைக்கு செல்பவராக இருப்பார். அதே மாதிரி ஏழாம் பாவத்தின் உபநட்சத்திரம் சனியாக வந்தால் அவங்க ரொம்ப லாங் டைம் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வேலைக்கு போகக்கூடிய யோகம் என்பது ஆணோட ஜாதகத்திலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி சுக்கிரன் என்பது கலஸ்தரகாரகன். சுக்கிரன் இந்த மாதிரி நான்கு ஆறு பத்து ராசிகளையோ இரண்டு ஆறு பத்து ராசிகளையோ ஆறு பத்து ராசிகளையோ தொடர்பு கொள்ளும் போது வரக்கூடிய மனைவி நல்ல பொருளாதாரத்துடன் கண்டிப்பாக வருவார். அதுலேயும் எந்தவித மாற்றமும் இல்லை. மனைவி வேலைக்கு போவாரா, நல்ல பொருளாதாரமா பொருளாதாரத்துடன் வருவாரா அப்படிங்கிறத அவங்கவுங்க ஜாதகத்தில் ஈஸியாக இந்த மாதிரி தெரிஞ்சுக்கலாம்.